விஜய் சேதுபதி பிரதர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கனி அக்காவையும் விக்ரம் அண்ணாவையும் வச்சு செம்மையாக வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து வாங்கி விட்ருக்காரு. என்னடா காரணம், எதுக்குடா வந்து இப்படி வந்து லெஃப்ட் ரைட் வாங்கி விட்றாரு அப்படின்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஒரு டாஸ்க் ஒன்று போச்சு. அதாவது 3 உத்தமர்கள் எந்த பிரச்சனைனாலும் சரி நடுநிலையாக இருப்பாங்க, கரெக்டாக வந்து நேர்மையாக வந்து பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 பேரை வந்து எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்து அந்த 3 பேர்கிட்ட ஒரு பொறுப்பு வந்து கொடுத்தாங்க. என்ன பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரியும். அதாவது ரேங்கிங் டாஸ்க் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பண்ணாங்க. 1லேருந்து 14 வரைக்கும் லைனாக வந்து நிற்க வைக்கணும். ஸோ இந்த மாதிரியான ஒரு ரேங்கிங் டாஸ்க் வந்து நடக்கும்போது அதில் பார்த்தீங்கன்னா கனி, அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தர் புதுசாக ஒருத்தர் வந்தார்ல அஜித்தா அஜயா ஒருத்தர் வருவாப்பில், இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா விக்ரம், இவங்க 3 பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி 1லேருந்து 14க்கு நிற்க தகுதியான ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு வந்து போட்டு அதில் வந்து ஆர்டர் பிரகாரம் வந்து நிறுத்திருப்பாங்க. அதில் முதல் இடத்துல இருந்தது யார் அப்படின்னா நம்ம சபரிநாதன் அவர்கள். இரண்டாவது இடத்துல யார் இருந்தது யார் அப்படின்னா நம்ம சுபிக்ஷா அவர்கள். மூன்றாவது இடத்துல இருந்தது யார் அப்படின்னா நம்முடைய கெமி அவர்கள். அடுத்து 4, 5 இந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த கப்புள்ஸ் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரம்யா, அதுக்கப்புறம் வியானா அவர்கள்லாம் வந்து அந்த சென்டரில் வந்துட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா வாட்டர் மெலன் 14, 13வது வந்து பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறுத்தியிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி 12வதுல பார்த்தீங்கன்னா எஃப்ஜேலாம் வந்து நின்றுந்தாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து வாங்கி விட்டுருக்காரு. எதற்காக அப்படின்னா, எதுக்கு நீங்கள் வந்து சபரிக்கு வந்து கொடுத்தீங்க, இந்த மாதிரி அண்ணன் தம்பி அக்கா அப்படின்ற அந்த குடும்ப பாசம் குடும்பம் நேசம் அப்படின்றதெல்லாம் நான் போன வாரமே சொன்னேன். இதெல்லாம் வந்து இந்த கேமில் வந்து வேணாம். இங்கே நீங்களும் விளையாட வந்திருக்கீங்க, அவங்களும் விளையாட வந்திருக்காங்க. இங்கே வந்து உறவு முறை பார்த்து எதையும் வந்து பண்ணாதீங்க. நாமினேஷன் வந்துச்சுன்னா போதும் ஒருத்தர் மேலே வந்து குத்துறது, சொந்த பந்தம்னு சொல்லிட்டு அவங்கள குத்துறதே இல்லை. இது வந்து ஒரு கேமாகவே பண்ணிட்டுருங்க. இந்த விஷயத்தை வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி சொன்னார். ஆனால் அதையுமே வந்து கேட்காம குரூப்பிசமாக இருந்து ஒன்றுமே பண்ணாத சபரிக்கு ஃபஸ்ட் ரேங்க் கொடுத்ததை விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பயங்கரமாக வந்து பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து வாங்கி வர்றாரு. கண்டிப்பாக கேட்கணும். ஏன் அப்படின்னா சபரி என்ன கிழிச்சாருன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சத்தியமாக வந்து தெரியல. எத்தனையோ பேர் வந்து எஃபோர்ட் போட்டு பார்வதிலாம் வந்து எனக்கு கேட்டால் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸ்லேயே வந்து நிற்க வச்சிருக்காங்க. இல்லை அப்படின்னா வாட்டர் மெலன் வந்து ஃபஸ்ட்டு பிளேஸில் நிற்க வச்சிருக்காங்க. எல்லா நாளும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணுறாங்க, ஏதாவது ஒன்று பண்ணினே இருக்கிறாங்க. அதாவது எந்த மாதிரி வந்து பிக் பாஸ் வந்து கேட்டிருக்கோம் அப்படின்னா, வீட்டில் நிறைய சண்டைகள் போடக்கூடிய நபர்களை வந்து நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுங்கள், வரிசை பண்ணுங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்படியே ரிவர்ஸில் வந்து போட்டிருக்கலாம். அதை விட்டு போட்டு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுன்னு சொன்னோடனே டம்மி பாபா வந்து ஃப்ரண்ட்டில் வரதான் செய்யும். ஸோ அந்த மாதிரி தான் டம்மியாக வீட்டில் நான் எல்லாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிக்கின்னு, ஐயா சாமி நல்லா இருக்கீங்களா, ஐயா சாப்பிட்டீங்களா, டைம் ஆகிடுச்சு உள்ளே வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாருக்கும் அறிவுரை சொல்கிறேன் அப்படின்ற பேரில் கருத்தூசி போடக்கூடிய ஆட்களுக்கு ஃபஸ்ட் ரேங்க் கொடுத்தது விஜய் சேதுபதியாலே ஜீர்ணிக்க முடியல, நம்மளால் எப்படி ஜீர்ணிக்க முடியும்?